சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே
இந்த பாடலை யார் பாடினார்கள் என்று கேட்டு பாருங்களேன், யாருக்குமே பதில் தெரியாமல் இருக்காது, அனைவருக்குமே தெரியும். அப்படி ஒரு பாடல், உலக பிரசித்தி பெற்ற பாடல் அது.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்,
மிக புகழ்பெற்ற அந்த பாடலை பாடிய டி ஆர் மகாலிங்கம் அவரை அவர்களை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம் நேயர்களே.
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
முதலில் அவர் பிறந்தது எந்த ஆண்டு என்பதை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பிறந்திருக்கின்றார் அவர். பிறந்தது மதுரையில் சோழவந்தான் என்கின்ற இடத்தில், தென்கரை என்கின்ற இடத்தில் தான் அவர் பிறந்திருக்கின்றார். அதனால்தான் தென்கரை. அவருடைய தகப்பனார் பெயர் ராமையா. தென்கரை என்பதற்கு டி, ராமையா என்பதற்கு ஆர் சேர்த்துத்தான் டி ஆர் மகாலிங்கம் என்று அழைக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது.
பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.
மிக பெரிதாக ஒன்று படிக்கவில்லை இவர், ஆரம்ப கல்வி மட்டுமே பயின்றிருக்கின்றார். ஆனால் இசை மற்றும் நாடகங்களில் இவருக்கு ஆர்வம் ஜாஸ்தி. சிறு வயதிலிருந்தே மேடை நாடகங்களில் தோன்றி நடித்திருக்கின்றார், கூடவும் பாடவும் செய்திருக்கின்றார். மைக்ரோஃபோன் ஆம்பிளிஃபயர் அந்த இல்லாத காலத்திலேயே இவர் தன்னுடைய அந்த ஓரல் கடைசி மனிதர் வரைக்கும் கேட்குமாம் இவருடைய குரல்.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று காலத்தில் கிட்டப்பாத்தான் மிக உச்சஸ்தாயில் பாடக்கூடியவராம். அவருடைய தொலைவை எட்டும் அளவிற்கு இவருடைய குரல் இருந்ததாம் சிறு வயதிலேயே. இவருக்கு ஒன்பது அல்லது பத்து வயதாக இருக்கும் பொழுதே.
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் முதன் முதலில் நடித்த படம் நந்தகுமார் அப்படிங்கிற படம். அது ஏவிஎம் நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரித்தது. ஆக டி ஆர் மகாலிங்கத்தை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா ஏவிஎம் நிறுவனம் தான். ஏவிஎம் நிறுவனம் அவரை வந்து பாட வைக்கல, ஃபர்ஸ்ட் அவர் நடிக்க தான் வச்சிருக்குது. ஆனா அப்பவே அவருடைய குரலை கண்டு வியந்திருக்கிறது. ஒரு காலத்தில் உன்னை பாட வைக்கின்றேன் என்று அவருக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் தான்.
பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.
நந்தகுமார் என்கின்ற அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஆனால் அவர் பாட ஆரம்பிச்சது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தான். ஸ்ரீவள்ளி அப்படிங்கிற திரைப்படத்தை தயாரிக்கின்றது ஏவிஎம் நிறுவனம். அதில் அவரை பாட வைக்கின்றார். முதன் முதலில் டி ஆர் மகாலிங்கம் பாடிய பாடல் எது என்றால் ஸ்ரீவள்ளியில் ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடல் ஆக்சுவலாக அது ஏற்கனவே பாடப்பட்ட பாடல் அப்படிங்கிறாங்க. அது வந்து கிட்டப்பா பாடின பாடல். அது கிட்டப்பா பாடிய பாடல் வந்து டிராமாவில் தான் பாடினாங்க, மேடை நாடகங்களில் தான் கிட்டப்பா பாடினாங்களாம். அதை வந்து சினிமாவில் பாடினது வந்து டி ஆர் மகாலிங்கம் தான். காயாத கானகத்தே அப்படிங்கிற பாடல்.
காயாத கானகத்தே நின்றுலாவும்
புராண நாடகம் அப்படின்னாலே ஒரு பாடல் அப்படின்னா இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும் எல்லாருக்குமே. காயாத கானகத்தேங்கிற பாடல் இது கிட்டப்ப அவனுடைய ட்ரேட்மார்க் சாங் இது. ஏன்னா மேடை நாடகங்களில் வந்து அந்த காலத்தில் இந்த பாட்டு பாட அவர் எந்த பிச் எந்த எந்த இடத்துல தொட்டாரோ அதே இடத்த வந்து டி ஆர் மகாலிங்கம் வந்து சினிமாவில் தொட்டு பாடினார். அந்த அதை அதை தொடுறதுக்கு ரொம்ப சிரமம் அப்படின்னாங்க. அதனால தான் ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து ரொம்ப வியந்து போனது டி ஆர் மகாலிங்கத்து மேலே இந்த பாடலை.
காயாத கானகத்தே
மெய்யப்ப செட்டியாரை வந்து வாக்கு தவற மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்னா முப்பத்தி எட்டில் வந்து டி ஆர் மகாலிங்கத்தை ப்ராமிஸ் பண்ணது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக பிற்காலத்தில் உன்னை ஒரு பாடகராக நான் பயன்படுத்திக் கொள்வேன் அப்படின்னு. இந்த ஸ்ரீவள்ளி எடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இல்லையா? இந்த படத்துடைய டைரக்ட் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா ஏவி மெய்யப்ப செட்டியார். அதனால தான் பாட வச்சது தவிர இந்த படத்திற்கு இசை ராஜகோபால் சர்மா அப்படின்னு சொல்லுவாங்க, உண்மைதான். இருப்பினும் இந்த பாடல் வந்து அதை அதை கம்போஸ் பண்ணி அதை டியூன் ரீடியூன்லாம் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா சுதர்சனம், ஆர் சுதர்சனம் தான். T R Mahalingam was introduced by R Sudarshanam as well as Rajagopal Sharma. ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இசை இந்த படத்திற்கு.
நிருலாவும் நற்காரிகைய
சில பேர் கூட நினைக்கலாம், இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் நினைக்கலாம், எம்கேடி பாடல அந்த பாட்டை எம்கே தியாகராஜ பாகவதர் பாடினதாகலாம் சொல்கிறாங்க அப்படின்னு. எம்கேடி வந்து பிறகு வேறு ஒரு படங்களுக்கு வந்து இதே ரோல், ஏன்னா முருகன் வள்ளி இது சம்மந்தமாக நிறைய படங்கள் வந்திருக்குது. அதுக்கு பிறகு வள்ளி திருமணம் வந்திருக்குது. அந்த வள்ளி திருமணத்தில் கூட வேற ஆள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த ஸ்ரீவள்ளி அப்படிங்கிற படத்தில் பண்ணது தான் டி ஆர் மகாலிங்கம். அது முதல்ல பண்ணது டி ஆர் மகாலிங்கம், கிட்டப்பாவுக்கு பிறகு பண்ணது டி ஆர் மகாலிங்கம் தான். நேயர்களுக்கு கூட ஒரு ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். அதாவது ஸ்ரீவள்ளி அப்படிங்கிற திரைப்படம் வந்து சிவாஜி கணேசன், பத்மினி, டி ஆர் மகாலிங்கம் இவங்கெல்லாம் நடித்த படமாச்சே, இவர் என்னவோ வேற சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் மெய்யப்ப செட்டியார் டைரக்ட் பண்ணார் அப்படின்னு சொல்றீங்களே, நாற்பத்தி அஞ்சுங்கிறீங்களே அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை நீங்கள் சொல்கிற படம் ஸ்ரீவள்ளிங்கிற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்து சிவாஜி கணேசன், பத்மினி, டி ஆர் மகாலிங்கம் அதெல்லாம் நடிச்சது. அது டி ஆர் ராமண்ணா வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வந்த படம் அது. அதற்கு முன்பு இப்போ நான் பேசிக்கொண்டிருக்க படம் கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வந்த படம் அது. அதுதான் ஏவி மெய்யப்ப செட்டியார் டைரக்ட் பண்ண படம். அதுதான் நம்ம கேட்டுட்டு இருக்க பாடல். இதுதான் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ரெக்கார்ட் பண்ண பாடலுங்க அது. அதுதான் முக்கியமான ஒரு முக்கிய அம்சமே. அதுதான் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இந்த ஸ்ரீவள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் எடுக்கப்பட்ட திரைப்படமானது படப்பிடிப்பு செய்யப்பட்ட இடம் எது தெரியுங்க இல்லைங்களா? சென்னை, சாட்சா சென்னையில் மவுண்ட் ரோட்ல கிளப் ஹவுஸ் அப்படிங்கிற இடம் இருக்கும். அங்கே தான் ஷூட்டிங் நடந்தது ஆரம்பத்தில்.
இது ஒரு பெரிய மைல்கல். அந்த இடத்துல முதல் முதலில் ஒரு படம் எடுக்கப்பட்டது அந்த இடத்துல தான். இதில் இந்த ராஜகோபால் சர்மா இது மியூசிக் பண்ணும் பொழுது அதே துணியில தான் எடுக்கணுமா இல்லை வேற மாதிரி செய்யலாமா அப்படிங்கிறதுக்கு டிஆர் மகாலிங்கம் என்ன செஞ்சாரோ, கிட்டப்பா என்ன பண்ணாரோ அதை நான் அப்படியே பாடுறேன், நீங்கள் வந்து மற்ற இந்த இடை இசையெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கள், அல்லது ஆலாபனைகள் வந்து நான் புதிதாக நானாக சொல்கின்றேன் அப்படின்னாரு. அதனால தான் ஒரு அந்த ராகத்தில் இந்த பாடல் அமைந்த ராகத்தில் அமைந்த இல்லாத ஆலாபனைகள்லாம் டிஆர் மகாலிங்கம் செஞ்சிருப்பார் இந்த பாட்டில். இவ்வளவு பேசுறீங்களே, அது வந்து என்ன ராகத்தில் அமைந்த பாடல் அப்படிங்கிறத சொல்லவே இல்லையே அப்படின்னு கூட நினைக்கலாம் நீங்கள். நிச்சயமா இது எல்லாருக்கும் அறிந்த ஒன்று. இது இது பைரவி என்கின்ற ராகத்தில் அமைந்த பாடல். இது அந்த கிட்டப்பா பாடும் பொழுதே அது பைரவி ராகத்தில் தான் பாடின பாட்டு அது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா காபிங்கிற ராகத்தில் இந்த மேயாத மான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு சரணம் மாதிரி அது. அந்த சரணம் எப்படி சொல்ல முடியும்? அது அந்த பாடல் இடையே வரும் அந்த மேயாத மான் அது வரும் இல்லையா, அந்த இடத்துல இருந்து வந்து காபிக்கு மாறும், அது காபி ராகத்துக்கு மாறும். அது அந்த இடத்த கேட்போம் நம்ம.
மேயாதம்மான் ஆ
இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லியாகணும். சங்கரதாஸ் சுவாமிகள் நாடகத்தை முதன் முதலில் நமக்கு அறிமுகப்படுத்தியவர் அவர் தான். ஆக இந்த ஸ்ரீவள்ளி அப்படிங்கிறது திரைப்படமாக எடுக்கப்படுவதற்கு முன்னால் அது மேடை நாடகங்கள், புராண நாடகங்கள் நடந்தது இல்லையா, அப்போ தான் இந்த டியூனை வந்து இந்த மெட்டை கம்போஸ் பண்ணது வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் தான். ஆக இதுக்கு வந்து ரைட் ராயல் ஒரு ஒரு காப்பிரைட் ஓனர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த டியூனுக்கு இந்த பைரவி ராகத்தில் ஆரம்பித்து காஃபியில் முடி காபி அப்படிங்கிற ராகத்தில் முடியும் கேட்டுட்டு இருக்கிற பாடலை சொல்கிறேன் நான். இதனுடைய ஆதீன கர்த்தா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள் தான். அதுக்கு பிறகு அது நிறைய படங்களில் இந்த ராகம் பயன்படுத்தப்பட்டது. குறிப்பாக இந்த பாடல் அதே லிரிக்ஸ் அதே ராகத்தில் பல இடங்களில் இடம்பெற்றிருக்கிறது. இருந்தாலும் இதுக்கு ஆதி யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் சங்கரதாஸ் சுவாமிகள்.
மேயாதம்மா.
நேயர்களே, நாம் டி ஆர் மகாலிங்கம் பாடிய அடுத்தடுத்த பாடல்கள் அடுத்தடுத்த படங்கள் எல்லாம் பார்ப்போம். என்னென்ன ஹிட் தந்திருக்கிறார் அப்படின்னு பார்ப்போம். அந்த மாதிரி அவர் பண்ண அனைத்து பாடல்களையும் படம் தான் நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது நேரம் வீடியோ பண்ணணும் இயலாதது. அவர் அவர் வந்து பண்ண வெரி வெரி ஹிட் சாங்ஸ் அது சினிமாவில் லைட் மியூசிக்கில் அதில் semi classical classical cum semi கிளாசிக்கல்னு சொல்லணும் இவர் பண்ண பாடல்கள். அதில் மிக பிரமாதமான பாடல் எதுன்னு கேட்டிங்கன்னா அடுத்த பாடல் அவர் பண்ணது. அடுத்த பாடல்லாம் அதோடைய சீர்களாக கூட வரல, நம்ம வந்து ஒரு ரேண்டமாக நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். டிஆர் மகாலிங்கத்துடைய இந்த பாடலை பாருங்களேன்.
ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
திரைப்படம் அகத்தியர், ஏ பி நாகராஜ் டைரக்ட் பண்ண படம் இது. குன்னக்குடி வைத்தியநாதன் தான் மியூசிக். சக்கை போடு போட்ட ஒரு திரைப்பட பாடல்கள் எல்லாமே எல்லா பாட்டுமே ஹிட். இதில் இருப்பினும் நம்ம பார்க்குறது நம்ம we are focusing only T R Mahalingam. ரெண்டு பாட்டு பாடியிருக்கார் அகத்தியர் திரைப்படத்தில். குறிப்பாக இந்த பாடல் பயங்கர ஹிட்.
இதில் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் தான் ஹீரோ. இந்த படத்தில் அகத்தியர் அப்படிங்கிற படத்தில் வந்து அவங்க தான் அகத்தியர் நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து நாரதர் நடிச்சிருப்பார் டி ஆர் மகாலிங்கம். அவருக்குள்ள பாடல் தான் அது.
ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் மியூசிக் பண்ண நிறைய படம், எல்லா பாடலுமே உங்களுக்கு எல்லா படமும் தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் அகத்தியர் பிறகு முத்தாய்ப்பான திரைப்படம். இந்த பாடல்கள் எல்லாம் மிக வித்தியாசமான பாடல்கள். அந்த பாடலை எழுதியது உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அகத்தியர் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையுமே எழுதியது வந்து உளுந்தூர்பேட்டை சண்முகம் தான். உளுந்தூர்பேட்டை சண்முகம் எழுதிய பக்தி பாடல்கள் மிக பிரசித்தி பெற்றவை. அதிலும் குறிப்பாக அவருடைய அந்த காம்போ குன்னக்குடி வைத்தியநாதனுடைய இசையில் உளுந்தூர்பேட்டை எழுதிய பாடல் அத்தனை பாட்டுமே ஹிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் நடித்த திரைப்படத்திலேயே அனைவரும் அறிந்த ஒரு பரிச்சயமான ஒரு திரைப்படம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது திருவிளையாடல் தான். திருவிளையாடலில் அப்படி ஒரு பாடல், அந்த பாணபத்தர் அப்படிங்கிற ரோல் அது டி ஆர் மகாலிங்கம் அவர் பாடிய அந்த பாடல் ஆஹா.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெளிவந்த திரைப்படம் இது. ஒரு காப்பியமாக மாறிப்போன படம் இது. ஒரு பழைய படம் அப்படின்னாலே நமக்கு டக்குன்னு ஞாபகத்தில் வருதுன்னு கேட்டீங்கன்னா திருவிளையாடல் தான். அதில் எந்த மாதிரி அதில் இருக்கிற கேரக்டர்ஸ் அத்தனை பேரையும் நம்ம மறக்க முடியாது நம்ம. அதில் டி ஆர் மகாலிங்கம் அவர் தான் நம்ம இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறப்ப அதில் இவங்க பாடின அந்த பாடல் வந்து கண்ணதாசன் எழுதிய பாடல் இது. ரொம்ப ஒரு இரண்டு மூணு நாட்கள் ஆயிற்றாம் இந்த பாடலை வந்து கம்போஸ் பண்ணுறதுக்கு. அதன் பிறகுதான் அதை டியூனுக்காக இட்டு கட்டினார். பிறகு இந்த மெட்டு போடு மெட்டு காமிச்சிருக்கிறார் கே வி மகாதேவன் மியூசிக். அவங்க அந்த மெட்டு வந்து பலமுறை கேட்டு அது எழுதப்பட்ட பாடல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் சிரமம் மேற்கொண்டு எடுக்கப்பட்ட வரிகள் அப்படிம்பாங்க. துரிதமாக ரெக்கார்ட் செய்யப்பட்டது. டி ஆர் மகாலிங்கம் உடனே பாடிட்டார். அவர் வச்சிருக்கிற ஆலாபனைகள்லாம் யாருமே தொட முடியாத ஆலாபனைகள். மிகப்பெரிய மேதைகளுடன் பாடியிருக்கிறார். இதில் இந்த திரைப்படத்தில் பாடியிருக்கிறவங்களை பாரு பாலமுரளி கிருஷ்ணன் பாடியிருக்காங்க, கே பி சுந்தரம்பாள் பாடியிருக்கிறாங்க, டி எம் சௌந்தரராஜன் பாடியிருக்கிறாரு. எல்லாரும் பாடினாலும் இவருடைய பாடல் வந்து அந்த ஷார்ப் ரொம்ப ஒரு ஹை பிச்சில் இருக்கிறது. ஜி மேஜர் அப்படிம்பாங்க. அது
நீ இருக்கையிலே எனக்கே பெரும் சோதனை.
கர்நாடக சங்கீதத்தின் மிக இனிமையான ராகம் ஒன்று உண்டு, சக்கரவாகம். அந்த ராகத்தில் அமைந்த திரைப்பட பாடல் அது. குறிப்பாக இந்த ராகத்தில் அமைந்த பாடல்களை மாலை நேரங்களில் கேட்டு மகிழ்ந்தால் மிகவும் அற்புதமாக இருக்குமாம் சக்கரவாகம் என்ற ராகம்.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. நீ இருக்கையிலே எனக்கு
நேயர்களே, டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் பாடிய நிறைய பாடல்கள், எந்த பாடல் நம்ம ரேண்டமாக நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் உங்களுக்கு ரேண்டமாக சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
இந்த பாடலை நீங்கள் கேட்காமல் இருந்திருக்கிறீர்களா? டி ஆர் மகாலிங்கம் பாடிய பாடலை இப்பொழுது நாம் கேட்கப் போகும் பாடல் மிக அற்புதமான பாடல்.
தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், அவள் தென்மதுரை கோயிலிலே சங்கம் வளர்த்தாள்.
திரைப்படம் ராஜராஜ சோழன் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? அனைவரும் அறிந்த ஒன்று. ஏ பி நாகராஜன் தான் டைரக்ஷன் அது. அதுமாதிரி குன்னக்குடி வைத்தியநாதன் தான் மியூசிக் இந்த திரை இந்த பாடலுக்கும் கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார். இந்த பாடலை டி ஆர் மகாலிங்கம் பாடுவாங்க. இவங்க வந்து பாடுறதுக்கு முன்னாடியே வந்து அது மொழி நடையாக ஒரு வார்த்தை நடையாக முதல்ல ஒரு குரல் வரும், சிவாஜி கணேசன்
தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள்.
சொல்லுவாங்க அதை. அது கூட வேறு யாரோ குரல் கொடுத்தாங்க அது. அதன் பிறகுதான் டி ஆர் மகாலிங்கம் இந்த பாடலை பாடுவார். மிக அற்புதமான இந்த பாடல்.
தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், அவள் தென்மதுரை கோயிலிலே சங்கம் வள.
மற்றொரு தருணத்தில் நாம் சந்திப்போம் நேயர்களே. இந்த வீடியோ தொடரும் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக தொடரும். அடுத்த நிகழ்ச்சியை நாம் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.